அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் ஒன்று வந்திருக்கு. இது இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் to Thingal Santha main road. Main road நம்ம திங்கள் சந்தை பல்க்கு தாண்டி நம்ம இரணியில் ஒரு பல்க் இருக்குது. அந்த பல்க்கு தாண்டி மேலே கண்டன் விளக்கி ஏற்றி ஏறும்போது ஒரு S B I bank இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்டோட வடக்க பார்த்த கண்டம். அந்த பஸ் ஸ்டாப்பு உங்களுக்கு பஸ் ஸ்டாப்போட ஒட்டி இருக்குது பார்த்துருங்க. ஒரு ஒரு மூணு சென்ட் வந்திருக்கு. ஒரு சென்ட்டுக்கு முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு ஆப்போசிட்டில் S B I bank. அதில் கண்டன் விலை ஏற்றத்துக்கு முன்னாடி இருக்குது. கண்டன் விலை கண்டன் விலைக்கும் முன்னாடி வரோம். திங்கள் சந்தை, இரணியல், கண்டன் விலை, மொட்டை வலை, பேயங்குழி, நுள்ளி வலை அப்படி வரோம் பார்த்துருங்க இடம். ஆனால் இந்த இடம் இருக்கிறது இந்த மூணு சென்ட் இருக்கிறது நம்ம திங்கள் சந்தை இரணியல் பக்கத்தில் கண்டன் விலை பக்கத்தில் வரோம். கண்டன் விலைக்கு முன்னாடி S B I bank ஆப்போசிட்டில் வரோம். ஒரு மூணு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட் வடக்க பார்த்துருக்கு கண்டம். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். Eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு யாருக்காவது இடங்கள் வாங்கணும் விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.